வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம தென்காசி மாவட்டம் கடப்பாகத்தி, தென்காசிக்கு பக்கத்தில் இருக்குது. தென்காசியிலேருந்து திருநெல்வேலி போகிற ரோடு. இந்த ரோட்டில் தென்காசிக்கு அடுத்து வேட்டக்காரங்குளம், வேட்டக்காரங்குளத்துக்கு அடுத்து அலுவனியாறு, இந்த அலுவனியாருக்கு அடுத்து லெஃப்ட் சைடில் ஒரு தார் ரோடு போகுங்க. கடப்பாகத்தி சடையப்பபுரம் மேலப்பாவூருக்கு போகிற ரோடு. இந்த ரோட்டு மேலேயே ஒரு ஏக்கர் எழுபத்தஞ்சி சென்ட் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இது கடப்பாகத்தி பஸ் ஸ்டாப். இதில் உள்ளே போனோம்னா ரயில்வே ட்ராக் ட்ராக் தாண்டி கொஞ்சம் தூரம் போனோம்னா கடப்பாகத்தி கிராமம் வரும். இந்த கடப்பாகத்தி கிராமத்துக்கு அடுத்த கிழக்கு பக்கமாக ஒரு சூப்பரான இடம், ரோட்டு மேலே வடக்கு பார்த்த இடம், ஒரு ஏக்கர் எழுபத்தஞ்சி சென்ட் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. கடப்பாகத்தி கிராமம் ஒரு சின்ன அமைதியான கிராமம். இந்த கிராமத்துக்கு அடுத்த கிழக்கு பக்கமாக இந்த இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. ஒரு செழிப்பான நல்ல வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியா. நம்ம இடத்துக்கு கொஞ்சம் வடக்கு, நம்ம இடத்துலேருந்து ஐம்பது மீட்டர் வடக்கு பக்கமாக சிற்றாறு ரிவர் போகுது. பழைய குற்றாலத்திலேருந்து குண்டாறு டேம், குற்றாலம் தண்ணி எல்லாமே இந்த பாதையில் தான் போகும். இதுதான் சேல்ஸ்க்கு வந்திருக்க இடம். க்ளீன் பண்ணி போட்டிருக்கு. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி க்ளீன் பண்ண இடம். ஒரு ஒன்றே முக்கால் ஏக்கர் இருக்குது. நம்ம இடத்துக்கு வடக்கு பக்கம் தார் ரோடு, கிழக்கு பக்கம் மண் ரோடு. ஒரு சூப்பரான இடம். ஒன்றே முக்கால் ஏக்கர் இருக்குது. இந்த இடம் வந்து பிஸ்னஸ் பர்பஸ்க்கு சூட்டபுளாக இருக்கும். தென்காசி நியர்பை ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதுக்காகவோ இல்லை ஒரு ஸ்கூல் கட்டுறதுக்காகவோ ஒரு மேனுஃபேக்சரிங் யூனிட் ஏதாவது ரெடி பண்ணுறதுக்கு ஏதாவது லேண்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடம் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். தென்காசிக்கு நியர்பை இருக்கிறதுனால ஒரு ஒன்றே முக்கால் ஏக்கர் ஒரு சின்ன ஸ்கூல் போடுறதுக்கும் ரொம்ப சூட்டபுளான இடம். பிஸ்னஸ் பர்பஸ்க்கும் இந்த இடம் சூட்டபுளாக இருக்குது. இந்த இடத்துக்கு பக்கம் ஒரு ஸ்கூல் இருக்குது. இது மேனுஃபேக்சரிங் யூனிட், சடையப்பம் ரோடு. இது ஹாப்பி கிட்ஸ்னு ஒரு ஸ்கூல் இருக்குது. இந்த ஸ்கூலுக்கு ஒரு இடத்துக்கு அடுத்த மேல் பக்கம் தான் நம்ம இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்க இடம். ஒன்றே முக்கால் ஏக்கர் இருக்குது. நம்ம இடத்துலேருந்து இந்த தார் ரோட்டுக்கு வடக்கு பக்கம் ஒரு ஐம்பது மீட்டருக்கு அடுத்து சிற்றாறு ரிவர் போகுதுங்க. நம்ம தென்காசி வாய்க்காபாலம் தண்ணி போகிற கால்வாய் இதுக்கு அடுத்து தான் போகுது. ஸோ வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியா. நம்ம இடத்துக்கு கொஞ்சம் வடக்கு பக்கமாக ஒரு பெரிய ஆறே இருக்குது. வாட்டர் சோர்ஸ் சூப்பராக இருக்கும். வாட்டர் பிளான்ட் போடணும்னு நினைக்கிறவங்க இல்லைன்னா ஒரு பெரிய பிஸ்னஸ் பர்பஸ்க்கு ஏதாவது இடம் தேடுறவங்களுக்கு இந்த இடம் சூட்டபுளாக இருக்கும். இது தென்காசி. தென்காசியிலேருந்து அப்படியே கொஞ்சம் தூரம் வந்தோம்னா தென்காசியிலேருந்து ஒரு ரெண்டரை ரெண்டரை கிலோமீட்டர் தான் இருக்கும். ஒரு சூப்பரான இடம். இது கடப்பாகத்தி கிராமம். கடப்பாகத்தி கிராமத்துக்கு அடுத்த கிழக்கு பக்கமாகவே நம்ம இடம் இருக்குது. நல்ல செழிப்பான இடம். வாட்டர் சோர்ஸை பற்றி பிரச்சனையே கிடையாது. என்ன மேனுஃபேக்சரிங் யூனிட் பண்ணாலுமே ரெடியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா ஊர் பக்கத்தில் இருக்கிறதுனால ஒரு லேஅவுட் போடுறதுக்கும் ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். யாராவது தென்காசி பக்கத்தில் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டணும்னு நினச்சி லேண்டை சர்ச் பண்ணிகிட்டு இருந்தாலும் இந்த இடமும் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குங்க. வடக்கு பக்கம் ரிவர் சிட்டார் போகுது பார்த்தீங்களா, எவ்வளோ செழிப்பான இடம்ட்டு. சுற்றி ஃபுல்லாக தென்னை மரம் தான். அவ்வளோ செழிப்பான இடம். ஒரு ஒன்றே முக்கால் ஏக்கர் லேண்ட் இருக்குது. உங்களுக்கு இது ரெண்டாக பிரித்து தர்றதுக்கும் ஓனர்கிட்ட நம்ம பேசி ரெடி பண்ணலாம், அரேஞ்ச் பண்ணலாம்.
இந்த இடம் தான் சேல்ஸ்க்கு வந்திருக்க நம்ம இடம். வடக்கு பக்கமும் வடக்கு பக்கம் தார் ரோடு, கிழக்கு பக்கம் மண் ரோடு. நம்ம இடத்துக்கு வடக்கு பக்கம் பாருங்க எவ்வளோ செழிப்பாக இருக்குன்ட்டு. ஒரு சூப்பரான இடம். வாட்டர் சோர்ஸ்க்கு பிரச்சனை இல்லாத ஏரியா. பிஸ்னஸ் பர்பஸ்க்கு ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். என்ன பர்பஸ் தேவைப்பட்டாலும் இந்த லேண்டு சூட்டபுளாக இருக்கும். லேஅவுட் போடுறதுக்கும் இந்த இடம் அம்சமாக இருக்கும். இந்த இடத்தோட ரேட் டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கிடுங்க. வாங்கன்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி நல்ல ரேட்டுக்கு வாங்கி தரோம். தென்காசி பக்கத்துலேயே இந்த இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த தார் ரோடு வந்து நம்ம தென்காசியிலேருந்து சடையப்பபுரம் மேலே போகிற போகிற ரோடு. இது நம்ம சிட்டாரி ரிவர். சிட்டாரி ரிவருக்கு பக்கத்துலேயே தாங்க அமைஞ்சிருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டியோட டீட்டெயில்ஸ் வேணும்னா கால் பண்ணுங்கள். Thank you.